ஆனா நீங்க 9 மணிக்கு தொப்பி போடுற காரணம் என்ன?
மொட்டை வேலை
வேப்பமில்ல மற்றது வந்துட்டு இதெல்லாம் இந்த ஆஞ்சாச்சு உடுப்போல எல்லாம் துவச்சி காய போட்டு விடக்கு.
இரவில் மூத்தாவது கொடுத்தாங்க கிடக்குறேன்.
காட்டும் தொப்பி காட்டி போட முடி கிடக்குது.
எங்களுக்கு என்னதான் கொஞ்சம் பயம். ஆளுக்கு கொண்டு போட்டாலும் பரவாயில்ல சுட்டும்.
அந்த மணி.
இதுதான் மகிழ்ந்த மணி. இங்கே எனக்கு பின்னி கஞ்சாறு முடியல கல்லோ அதையும் இல்லாமல் பண்ணி விடு. எண்ணெயை காய்ச்சி 4 நாளைக்கு ஆன இப்ப ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி போகும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா?
நான் சொல்லக்கிளையேன்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு முதுத்தன நிற்கிறோம். என்னங்கோ
ஓ
சுடுவது பெரிய கதை.
என்ன சுடுதுன்றீங்க? நான் வெக்க இல்லாத சூடு இல்லாத இடத்துல வந்து நிப்பாட்டு.
எல்லாம் நடிக்கும். அதுவும் வேலைக்கு
அப்ப இன்றைக்கு காலமை வல்லனவா வந்துட்டு நாங்கள் நிற்கிறதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, நேரம் சரியா வந்துட்டு ஒரு 9 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்னங்கோ?
தெரியல, நான் பார்க்க இல்லையா?
ஆனா நீங்க 9 மணிக்கு தொப்பி போடுறதுக்கான காரணம் என்ன?
மொட்டை தெரியும்.
காரணம் என்ன? மொட்டை வேலை பகுடிக்காத.
ஒருத்தர் நம்ப மாட்டேன், ஒருத்தர் நம்ப மாட்டாங்க மொட்டை. ஏன்டா சைட்டால பாக்கல ஆகல பின்ன கிப்பி வளர்த்து பின்னால விட்டு கிடக்காது.
ஓ, ஆனா சரியா புடிச்சிருக்கிறா. இதை ஒருவரும் கண்டுபிடிக்கிறார்.
எப்படி புடி ஏன்னு சொன்னா அவ்வளோத்துல வந்துட்டு கருப்பு முடியா கிடக்கு எல்லா பக்கத்தாலையும்.
ஓ, அப்படிதான்
அப்ப இன்னும் வந்துட்டு கூட கிப்பியா வளர போறேன்னு ஒரு செய்ய போறோம் ஒண்ணு.
அது அதுக்காண்டி தான் இன்றைக்கு நாங்க செய்ய போறோம்.
அதுக்கு நடக்க போகுது.
அதுக்கு தான் இந்த அலுவல் நடக்க போது உண்மைக்கு வந்துட்டு
சரி சரி, எப்படியாவது செய்தாங்க. எனக்கு உண்மையாக அப்படி ஒரு முடி வளரணும்னு நினைக்கிறேன். இல்லை விருப்பம்.
மீச தாடிகள் வந்துட்டு வளருமா?
அதுகளுக்கு வந்துட்டேன்.
மீச தாடி வளர தேவையில்லை, வளரும், விட்டாலே வளரும்.
அது காலமை செண்டா மாமா நடுக
நீங்கள் வளர்றாக்கு முன்னமே வளர்த்துறீங்களே, என்னதுக்காண்டி
ஓ, வளர்ச்சி விட்டுருவோம் ஐயா. அது நடுக அப்படியே பழக்கமாக போச்சு, நெடுக
பழகிட்டுது.
பழக்கமா போச்சு?
பழக்கமாக போச்சு.
இப்ப காலம் அப்படி எழும்பினா நாங்க பல்லு தட்டி பொங்கலுவோம்.
அல்லாட்டி இப்போ எனக்கு இப்போ தாடி வளர்க்கணும்னு நினைச்சால் அது இப்போ உபர போல வராது.
ஓ ஆ சரி.
அப்படி ஒப்பிக்கை இல்லாத விட்டால் நான் ஒப்பிக்க
ஆனா இந்த மக்காட்டையும் வளர்க்கலாமோ?
அது எடுக்கிறேன். எடுத்து பார்த்தேன்னா புரட்சி பண்ணிட்டு எனக்கு கையை விட்டான்.
பாவம் இருக்கிற அப்படி எடுக்க.
ஓ, பாவம் பாவம்.
அப்ப அதனால வந்துட்டு அதில் எடுக்கிறீங்களா? இப்ப இன்று தினம் இந்த வீடியோல வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்குமே வந்துட்டு அம்மா சொன்னவன் என்னன்னா, ஒரு எண்ணெய் வந்து செய்ய போறேன். அதாவது மாமா தான் சாட்ட போறோம், ஆனா என்ன செய்ய போறோம் என்னங்க?
மாமாக்கு மாமாக்கு
ஓ, என்ன செய்ய போறேன்? நான் சாப்பிட்டேன்.
சாட்டு போறோம்.
ஆனால் நான் என்ன கண்ட கண்ட மையம் மைய மாட்டேன்.
ஐயா மாமாவுக்கு சும்மா நான் கேட்டேன்.
ஆ
ஆனா உண்மைக்கு வந்துட்டு தலைமுடியில் வளர்றேன்னா உங்களுக்கு சரியான விருப்பம் இல்லை.
ஓ, சரியாக விருப்பம்.
ஓ எத்தனை எண்ணெய் ஆர்டர் பண்ணிருக்கீங்க எப்படி வளர்றாங்க?
இன்றைக்கு நேரம் எடுக்கக்கூடியதை போதும். ஆட்சி சொல்லி உண்மையாக எல்லாம் பண்ணி வச்சு தான் பார்த்துருக்கிறோம்.
ஆ
உண்மையாக வியாபாரம் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு விதமான முயற்சி இல்லையா?
ஆ சரி.
இதுலதான் முயற்சி.
ஆனால் இதுதான் முயற்சி.
இதுல வந்து மாமாக்கு தலைமுடி கறக்கும்,
ஆ
சூ
மற்ற வளரும்
ஆ ஆனா
இது யார பெரிய
எல்லாம் செய்யும்.
எங்கென்ன முடியலை விட அவற்றை தலைமுடி வந்துட்டு களை கூட பாருங்க.
தொடுங்க.
எல்லாரும் கூட.
ம்
அப்ப என்ன பெரிய இவன் வந்து எண்ணெயில வந்து இப்ப இன்னும் கருக்க போதான் முன்னைக்கு ஆறு கருப்பா வந்தா இங்கே
அதுதானே நல்லா இருக்குமில்ல பாக்க, ஒரு வித்தியாசமான இதா தோற்றமா இருக்கும் உங்களை பாக்க, புது மனுஷர் மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்க மாட்டோம். சரி பார்ப்போம். சரி,
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இன்றைக்கு நாங்கள் புது விதமான ஒரு எண்ணெய் தான் வந்து காய்ச்ச போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க.
தயாரிப்பு.
எண்ணெய்னு சொன்னா நாங்களே வந்து ஃபுல்லா எல்லாம் காய்ச்சல, நாங்கள் படிப்படியா எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளதான் எல்லாம் வச்சிருக்கோம். அதை நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் வந்துட்டு அம்மம்மா அம்மே வந்துட்டு இல்லை, அம்மம்மா வந்து ஆச்சு இல்லை கிளினிக்னு சொல்லி அங்கே நிற்கிறாங்க. நாங்கள் போன இடத்துல டாக்டர் மறைச்சிட்டு நான் அப்படி என்னன்னு சொன்னா கொஞ்சம் செக்அப் இருக்குது, நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லி அதால வந்து நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
அஞ்சு வரி போன மருத்துவமே யாருமே தெரியும்.
இல்லை ஆஸ்பத்திரியில செக்அப் இருக்கா வந்து அஜி மறைச்சு வச்சுக்கிறாங்க.
இது நான் என்ன போன வீட்டில் மறைஞ்சு வச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை.
சரி சரி,
அப்போ நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு என்ன மாதிரி நடக்க போகணும்னு சொல்லி பார்க்கலாம். எண்ணெய் காய்ச்சறேன்னு சொன்னாலே புது விதம் தானே. நம்ம அம்மாக்குமே வந்து தெரியா இப்போ கொஞ்சம் பர கொஞ்சம் பரத்தங்களுமே வந்துட்டு நாங்கள் இருமல் இருமி கொண்டு இருக்கிறா, தலை வெடிக்குதுன்றா,
ஓ காய்ச்சம் நிப்பாட்டடா.
சரியான வருத்தம், சரியான வருத்தம். கொண்டு உங்கள் கிரிமையில தான் விடுவோம். கடைக்கரையில்.
இருமை கணக்கில் குளிச்சா எல்லாம் சரியா வரும்.
ஓ கடைக்கு
சரியோ? இப்போ தொடர்ச்சியா வீடியோ பார்க்க மறக்காம எங்கள் சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண குடிச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி உள்ள போய் பார்க்கலாமே. நாங்கள்
பாப்போம்.
இதுதான்
நீங்க வச்சு காட்ட போறீங்களா அண்ணே வண்டி?
இப்போ இல்லை ரெண்டு எப்படி வச்சு காட்டலாம்.
அது 4 நாள் கழிச்சு தான் வைப்போம்.
அப்போ ஒன்று செய்வோம், காய்ச்சி போட்டு நிறைய காய்ச்சி போட்டு அதுல வச்சு கொண்டு இருப்போம்.
ஓய் ஓ ஓ ஜனங்களுக்கு சொல்லி போட்டு வச்சு கொண்டு இருப்போம்.
ஓ அதுல பெரிய பழமும் போட்டு விடுவோம், பழந்து தூக்கி பிடிச்சி நிக்கிற மாதிரி.
ஓ ஆனால் எல்லாரும் இந்த எண்ணெய்க்கு முயற்சி இது வராதுங்க.
சரியோ?
ஏன் எல்லாரும் ஏமாந்து போச்சுங்க.
வராது மேடம். சரி. இப்போ
ம்
இது இது வந்து நார்மலான இயற்கை தானே.
இன்றைய நாங்கள் அம்மாவுக்கு செஞ்சு விட்டு ஒரு ட்ரையல் பார்க்கலாம் தானே அம்மா தலையில,
ம் ம் ஓ
என்ன ஓ
அம்மா தலையில.
ஓங்கு வச்ச கலக்கி பார்ப்போம் என்ன
சரி, ஓகே. இப்போ நாங்கள் உள்ள போய் பார்ப்போம்.
அது கூட கேட்க பார்ப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள்
ஆமாம்.
ஆஞ்சு
செவ்வரத்தம் பூமே வந்துட்டு ஆயோம். செவ்வரத்தம் பூம் பற்றது என்னம்மா?
இல்லையே, நல்ல இல்லையா?
இலை என்ன இல்லை செவ்வரத்தம் இலையோ?
ம்
செவ்வரத்தம் இலையும் போடுமே.
ம்
அப்போ இன்றைக்கு சிலவுகள் இல்லாத நடக்குது போல வேலை. என்ன அப்படியே இல்லைன்னு சிலவழிக்கா செய்ய மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் நான்.
எல்லாம் சில ம்
ரெண்டாலும் கடைஞ்சில வேண்டா கையை விட்டு இருப்பியால் இது கொஞ்சம் சில உறவு தான் கிடக்கு இந்த பேர் வச்சு.
ஐயோ, இப்போ காத்துக்கு பறக்கும் பெரிய மாட்டா உண்மைக்குமே செவ்வரத்தம் பூ வந்துட்டு கூட கிடக்கு பாருங்க.
காணும்.
காணுமே
இல்லை இல்லை.
இலையை கணக்கு போகணும், பூவெல்லாம் காணும் தானே.
ம் அது காப்பத்தில்
சரி, இப்போ நல்ல இலையா வந்துட்டு ஒரு எத்தனை இலை வேணும்?
அது கொஞ்சம்
கிட்ட வந்தா வரலாம் போல எனக்கு. உண்மைக்குமே இந்த எண்ணெய் வந்துட்டு நல்லதா வந்தா கண்டிப்பா நாங்கள் உங்களுக்குமே செஞ்சு தருவோமே. நம்ம எங்க முயற்சியால
நல்லதா வந்தானே நான் வைக்கிறேன்னு தான்.
வைக்கிற எண்ணெய் தானே கொஞ்சம் வித்தியாசமா கிட்ட வாங்க.
ஆனால் என்ன தான் வைக்கிறேன்னு என்று சொல்றா போய்.
நான் வைக்க போறேன். இப்படித்தான் காய்ச்சி காய்ச்சி வைப்பேன்.
ஏதோ முதலே வச்ச மாதிரி வைக்கிறா.
அது இந்த இதுதானே ஆரம்பம்.
இது வச்சுனாங்களா மாமா? இது அப்படி சொல்லக்கூடாது. வா விழா கம்புறா சொல்லு.
இல்லை இல்லை, இது என்ன விளக்கம்?
இது இப்ப விளக்கம் சொல்லுவோம் நீங்க.
ஒரு பிள்ளை விளக்கம் பிள்ளை நான் வச்சேன்னு.
காணும் காணும் வைப்ப முடியாது.
ஆ
அதுக்கப்புறம் அந்த முடியை நான் கொட்டினேன்.
இதுலடா போட்டீங்க எதுன ஒரு 5 காணுமே
ஆ அஞ்சு என்ன கொஞ்சம் முடி கொண்டு போ.
உருகுறதோ
இது நல்ல இல்லையா? ஒரு
கெட்டு கடை மரத்தில் கட்டுக்கலாம்.
ஆ சரி, உறும்பு கடிக்குது.
வடிவா இருக்குங்க ஆயங்களே.
அது நீ ஏற்கனவே வடிவான பிள்ளைதானே ஐயா. அப்ப அந்த கேள்வி கேட்க தேவையில்லை. வேப்பமில்லையாக இவ்வளோ வடிவண்டால் அப்ப எப்படி இருக்கும்?
காணும்
அது அஞ்சு வாங்க. இப்போ நாங்கள் வேப்பமில்லை மற்றது வந்துட்டு இதெல்லாமே இந்த அஞ்சாச்சு கருவேப்பிலை வந்து வீட்டை கிடக்கு எல்லாமே நாங்கள் உங்க அஞ்சு காட்ட போகிறோம்.
கருவேப்பமில்ல
இறங்குவோம் வாங்க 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 போவோம்.
ம் ம்
வீட்டை போவோம். இப்போ வந்துட்டு வீட்டை போய் கருவேப்பிலையுமே ஆகணும். என்னம்மா இன்றைக்கு ஒரே வீடியோ இதை நல்ல எண்ணெய் தான் கிடக்க போய் நாங்கள் அம்மா மினக்கறாண்டேக்கல முடி எப்படி வளர போன்னு பாருங்க.
அதை விட முடி வளர போகுதோ, அதான் உள்ளது இல்லாமல் போகுதோ கடவுள்.
இதுல அப்படியான சாத்தியக்குறை இல்லை.
ஓ அப்படித்தானே அம்மா எல்லாரும் சொல்லுவான்.
ஆமா, அப்படி சொல்லக்கூடாது மாமா. இது வந்து குளிர்மை.
போ ஓ புரியுமே.
வேப்பமில வந்து அதுவும் நல்லதுதான்.
ம்
ம்
கருவேப்பமிலையும் வந்து கண்ணுக்கு எல்லாம்.
ஓ கருவேப்பிலையை வாங்கி
இப்போ நீங்கள் அங்கே போவாங்க கருவேப்பிலை மஞ்சள்
வாங்க போய்.
நீங்களாம் அப்புறம் கொஞ்சம் வாங்க. அம்மா வாங்க.
ஐயோ எனக்கு டைம் ஆகுது.
அம்மா காலம் உடனே உடுப்போல எல்லாம் துவச்சி காய போட்டு விடக்கு பாத்தீங்க எங்களுக்காண்டி.
ஏன்னா இரவில மூத்தாவை கொடுத்தாங்க கிடக்குறேன். இந்த
ம் இந்த ஆளுக்கு கருவேப்பிலை மரம் பாருங்க வீட்டையே வந்துட்டு கிடக்குது என்ன.
கிடக்கையில் நிற்கிது.
ஆ
நீ கிடக்கு இல்லை, நான் பயந்து என்ன எங்க காய்ச்சல் ஆக்க மாட்டேன்.
அம்மான வேக்கால் கோழி தண்ணி விடுவா தெரியுமா?
அம்மம்மா இல்லோ.
அம்மா
அவ
இதுகள் என்ன செய்வா?
ஆனா கருவேப்பிலை இல்லாமங்க வெளிநாட்டுல பொறுத்த மட்டும் அவ்வளவு விலையன்னு தெரியுமே.
காணும்
பக்கெட் இல்லாமல் எழுதி போட்டு விற்கிறது.
அதுதான் கருவேப்பிலை தான்.
பேக்கெட் பண்ணி விற்போமே.
விளையாட்டு கொண்டு போட்டு விற்கலாம், கொண்டு போய்
நாங்க அனுப்புற காசே காணும் மிஞ்ச நாங்கள் சமைச்சு சாப்பிடு.
நடங்க.
கத்திரிக்காய் எங்க ஆச்சிட்டு உங்க பாருங்க
ஐயோ கத்தரிக்காய் உண்டு தாஞ்சி விட்டுட்டேன்.
ஆஞ்சிட்டீங்க.
என்னால முட்டுழுத்த மாதிரி இருக்குது.
சரி ஓகே, இப்போ நாங்கள் உள்ள போய் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாமே. அம்மா இப்போ எல்லாம் எடுத்து வச்சு கிடக்கு போல.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இதை மட்டும்தான் எடுக்க போகிறோம்.
எதை மட்டும் பண்ணு பாருங்க.
மற்ற கழிக்கு அவத்துக்கு வேலை நுணுக்கமான வேலை எங்க இதில் தான் கழிச்சு கழிச்சு கொடுப்பான்.
ம் இதுகளெல்லாம் போடணும் மகரந்த மணியனை அம்மா அதெல்லாம்
இது வந்து மகரந்த மணிங்க.
உது இல்லை எங்க மகரந்த மணி இங்கே கிடக்கும்.
இது இந்த அழகு, இதுதான் மகரந்த மணி.
இதான் மகரந்த மணி.
இந்த அழகு சின்ன சின்ன மணி. அதான் இவன் இந்த மகரந்த மணியை கழிக்கிறாய்.
ஏன் என்ன விளக்கம் பண்ண கேளுங்க ஒருக்கா.
அது அந்த என்ன விளக்கம்?
இல்லைம்மா, இதை எல்லாத்தையும் எடுத்து இதை நாங்கள் தண்ணி விடாமல் அடிப்போம். அடித்து எண்ணெயை சூடு காட்டி
என்ன அப்புறம் எண்ணெய்ன்றீங்க?
எண்ணெய் இது நல்லது
அடையப்பா இங்க பாருங்க.
என்ன எண்ணெயும் தயாரிக்கிறாங்க, எண்ணெயை வேண்டி கொண்டு வந்து அதுக்கு விடுறா.
அது இல்ல மாமா, இல்ல இப்ப நாங்கள்
இங்கே எண்ணெய் எங்கன்ற இடத்த எண்ணெய் ஒரிஜினல் எண்ணெய்.
அதான்
ஒரிஜினல் எண்ணெய் இப்ப நாங்கள் காய்ச்சியும் காய்ச்சலாம், காய்ச்சி போட்டும் அந்த எண்ணெயிலையும் இதை செய்யலாம்.
அப்போ உங்களுக்கு பரிசு தரையில அது நாங்கள் ஏனெண்டா இது எண்ணெய்க்குனே காய்ச்சி கிடக்கு.
காய்ச்சி பரிசு ஒன்றும் கொடுக்கல. என்ன கலப்பணம் கலப்பணம்.
இது ஒரு கலப்பணம்.
அதுக்கு எண்ணெய் இப்ப காய்ச்சி கொண்டு வந்து
இப்போ எண்ணெய் நாங்கள் என்னென்ன காய்ச்சி நாங்கள் வீடியோவில்
எண்ணெய் காய்ச்ச போறோம்.
எண்ணெய் காய்ச்ச போறோம், எண்ணெய் காய்ச்ச போறோம்.
எண்ணெய் காய்ச்ச போகிறோம்.
எண்ணெய் காய்ச்ச போறோம்.
எண்ணெய் காய்ச்ச போறோம். இந்த எண்ணெயை காய்ச்ச இல்லை, இவன் இந்த எண்ணெயை வேண்டி கொண்டு வந்து வச்சு இப்ப இருக்கிற இந்த இதெல்லாம் போட்டு செய்கிறான்.
ம் சரி சரி. இங்கே வேப்பமில்ல.
இந்த இது ஏன்னு சொல்லு பார்ப்போம்.
ம் ம்
இந்த இலை உண்மையா பேனுகள் சில பேர் சொல்றது
தலைவலி இல்லாம இருக்க
ம்
அந்த இதை கட்டி போட்டு குடிய தலையக்க வச்சு கொண்டு கிடந்தால்.
உண்மை உங்களுக்குமே இதை ஒரே கடிக்கல தலையெல்லாம், இதை ஒரே கடிக்கல தலையெல்லாம்.
எனக்கு ஒன்றும் கேட்கல. ஓ, சரியான காட்டி.
ம்
அப்ப இந்த எண்ணெய்களுக்கு கடியெல்லாம்
அப்ப இப்ப என்ன செய்வோம்டா, இது நாங்கள் வளமையாயே இந்த செவ்வரத்தம்பூவை வடிவா கசக்கி தலைக்கு வச்சு குளிக்கிறதேன்னு சூடு உரையட்டும்
ம் ம் ம்
ம்
ம்
நல்லது. கருவேப்பமில்ல வந்து யூஸே அடிச்சு குடிக்கலாம்.
ம் கருவேப்பிலையிலையோ
ஓ, உடம்புக்கு நல்லது,
நல்லா கேளுங்க.
செவ்வரத்தம் போல அடிச்சு குடிக்கிற ஜூஸ்.
இது நல்ல. அதே மாதிரி இது எல்லாமே உடம்புக்கு கேடானது ஒன்றும்
அப்ப இது தலைக்கு வைக்கவோ இல்லாட்டி குடிக்கவோ?
நல்லது. தலைக்கு வைக்கத்தான்
வேப்பம் மேலே காணுமே, பூவும் காணுமே.
நடுகளும் ஒரு கொஞ்சம் எண்ணெய் எடுத்து தடவி
ஏனே அம்மம்மாவுக்கும் கொஞ்சம் நல்ல மனை அவ கவலைப்பட்டு இருந்தா அவ்வளோ நாள் என்னண்டா தண்டை முடி வந்து வெள்ளையா வருதுன்ட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போடுவான் முழுகிட்டு.
அப்படி வருமே. அப்ப வெள்ள முடியெல்லாம் கதை கேட்கத்தக்கையா செய்கிறாண்டா, இது ஒரு புரிவிதமான வேலை.
சரி அங்கே அடிச்சுட்டு பார்ப்போம் என்ன.
ஓ,
உங்களோட கருத்து என்னங்க அந்த எண்ணெய் செய்கிறத பற்றி?
என்ன பற்றி கருத்து
வருது மாமா.
ம்
கருத்தினுடைய இல்லாட்டி கருப்பன் கேட்குறீங்க.
சரி, கருத்து கருத்து என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
மாமா அங்க நடத்து
என்னை கொண்டு அனுப்பின நினைக்கிறா.
ஆமாம் ஆமாம், அடிங்க. ஓ வைங்க வைங்க வைங்க. சரி வாங்க. என்ன இங்கே பாருங்க, இங்கே
அடிச்சு பாப்பா தலைக்கு வைக்க அரைப்பு போல நடக்கும் முந்தைய காலங்களில்.
எண்ணெயும் பம்பு கைதாக கசையுத
அப்ப இப்பவே என்ன வந்துடுது பரந்த.
கடவுளை இப்படியே தப்ப பண்ணியா தலையில வச்சு.
ஓ, இப்படியே இருந்தா இப்போ மற்ற எண்ணெய் விட காய்ச்சல் இல்லாமல் இது அவிய இல்லாமல் வந்துடும்.
ஆ
அப்ப இப்போ கொஞ்சம் அவதிப்படாங்க.
சரி அடுத்த மாமா.
மாமாக்கு தான் வெயில.
வேலை கடையில தான்.
ஃபஸ்ட்டு அந்த நாங்கள் எடுத்த எண்ணெய் விடணுமே நம்ம. அம்மா கூட சிரிப்பா கிடக்குண்டாக்கா.
என்ன நான் முடிவு புதினமான வேலையை செய்கிறேன்.
அதுதான்.
ஓ, என்ன இருக்கிற வேலையை இல்லாமல் பண்ணேன்.
சுட சுட தானே அப்படி வரும்.
ஓ, நல்ல சூட்டோட இருக்கும்.
இஞ்சாங்க அப்படி எண்ணெய் வந்து அவ்வளோத்தையும் விட்டாச்சு. என்ன
ஓ.
எண்ணெய் அவ்வளோத்தையுமே ஒரே அடிக்கா விட்டாச்சு.
என்ன காயட்டும்.
என்ன கொஞ்சம் கொதிக்கணுமா?
நான் கொதிக்கணும்.
என்ன கொஞ்சம் கொதிக்கணும்.
நீங்க தான் பிடிச்சிக்கோனே இல்லைக்கோ அப்படி கையில்.
ஓ, அப்படி சொல்லி இருக்கும்.
மாமா காவல் தான்.
இதை பாருங்க.
ஆனா அம்மா சொன்னவா எனக்கு வரலங்கண்டா உங்கள்கிட்ட ஆசை தான் நாம வந்து எண்ணெய் காய்ச்சி வைக்கணும்ண்டு.
இல்லை, இதை ஏற்பாடு நான் தானே சொல்லி. ஏன்னா ரோட்டில் இருந்தவன் பார்ப்போம்.
ம்.
எனக்கு பின்னி கஞ்சாறு முடியல கல்லோ, அதையும் இல்லாமல் பண்ணி விடுவோமா?
அம்மா யாரும் காசு இருந்ததே
ஒரு காலம் இல்லை, நான் பேரன் வைக்கிறேன்.
இல்ல, உங்களுக்கு யாரும் காசு தந்ததோ?
நீங்க இப்படி நெஞ்சால ஒரு தரம் செய்யாத தெரியுமோ?
ஆனா நாங்க இப்ப சாம்பிள் காட்டினா காட்டுவோம். தொப்பியை காட்டி போடும் இவ்வளவு முடி கிடக்குது. என்ன பாருங்க ஃபுல்லா.
இனி அப்படியே ஒன்றும் இல்லாம போகுது. இதைத்தான் எனக்கு சொல்ல தெரியும். வேற இப்ப எல்லாம் அப்படியே எண்ணியால் வருது.
அப்ப நீங்க நாங்க செஞ்சு
அதெல்லாம் என்ன வருதுன்னு மாமா சொல்றது. நாங்கள் எங்கள் இதிலேயே இயற்கையானது.
வருதுகள் போல உண்மையா அந்த எத்தனையோ எண்ணியால் வேண்டி நாங்கள் சில இடங்களில் அதை ஏமாந்து நாங்கள் தான் அந்த ஒரு அனுபவம் எல்லாம் வேணும்.
ம் நான் கூட ஒரு எண்ணெய் வேண்டி நான் அந்த முடி கொட்டுப்படுதுன்னு சொல்லி அது வாங்கி வைக்க
உலகம் எண்ணி நான் இங்கே வந்து திருப்பி வேண்டி கொண்டு போகிறேன்.
அது கொஞ்சம் அலர்ஜி என்று சொல்லி.
உங்களுக்கு பிடிக்காம இருந்தது, மற்றது சரியா
ஓ, ரைட். அது இல்லை. அப்போ அது வந்து இப்போ எங்களுக்கே பல காரணங்கள் இல்லை.
ம் ம் ம்
இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னா எங்களுக்கு ஒத்து வரும், இப்போ ஒத்து வராம விடும்.
ம்
அப்போ அதுகளாலே அவர் நாங்கள் குறைவு தப்பு என்ன
இப்போ இருமலா கடை இதில் காய்ச்சி போட்டு தொண்டைக்கு தடவை எல்லாம் போயிடும்.
எனக்கு இந்த வேப்பிலே எங்களுக்கு
சரி போடுவோம் இதை.
ம் பக்கத்து பார்த்து ஏறி உடம்பு இருக்கும்.
சரி இந்த பெட்ரோல்
அப்படின்னு
பாருங்க, நல்லா வடிவா வடிச்சு வருது. இது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு நல்லா கலர் மாறும்.
அப்போ ஒரு போட்டு அடிச்சிக்கலாமே மிக்சியில்.
அப்படி செய்யக்கூடாது.
நல்லா சாறு
முழு காற்று வரும்.
முதல்ல ஒருக்கா அப்பா இருக்க நாங்கள் உரல்ல போட்டு அடிச்சிருந்தாங்களே கொப்புரா அதோ.
அதெல்லாம் முடிச்சு புளிஞ்சு
அது என்ன ஆகவே இல்லை.
ம் நாங்கள் மில்லே கொடுக்குற பார்க்க நாங்களே வீட்டை வச்சு இடிச்சு செஞ்சோம் இல்லை.
அப்ப இப்ப பிரச்சனைன்னு சொன்னால் இப்ப இதனால எனக்கு வீடியோ போட இருக்கிறேன்.
ம்
இப்ப யோகத்தின் ஓரளவு வரப்போ
அதான் நல்ல மாதிரி வந்து முடி வளர்ந்துட்டா நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
முடி வளர்ந்தால் அப்போ
ஓ
அப்படின்னா
அதை தெரியாது செய்கிறது.
இங்கே பாருங்க கருப்பு கலர்ல வருது.
எனக்கு சொன்ன உண்மை போலாங்கிறேன்.
என்ன
இங்க கருப்பு கல் வரல இல்லை.
அதுதான் இது என்ன கலர் என்னம்மா?
கருந்தானம்மா
இஞ்சி இஞ்சி பாருங்க, இதான் கல்ல வயல் என்றே அவங்க என்ன சீல உடைச்சு போட்டு தான் செஞ்சதை வைக்க போறாங்க இப்ப.
அப்படி இல்லை. நான் எங்களை
இப்ப உடைய இந்த வேலைக்கு துவங்கிட்டீங்க.
அதுதான் எங்கே இந்த பாருங்க எல்லாரும் கொஞ்சம் இழுத்து இழுத்து காய்ச்சாம என்னண்டம்மா என்னண்டு
எண்ணெயை விட்டு காய்ச்சி பண்ணிட்டு இப்போ பாதையே தரும்.
பச்சை கலர் எண்ணெயா வந்துட்டு என்ன?
அது இது என்னென்ன மாமா, இந்த பச்சை நவரத்ன எண்ணெய்.
சிலந்தி எண்ணெய்.
அது மாதிரி இருக்கும். சும்மா கம கம.
நவரத்தின சிவப்பம்மா.
பச்சையிலையும் இருக்கு.
பச்சையிலையும் கிடக்கு, சிவப்புலையும் கிடக்கு.
ஓ.
அதுதானே மாமா தமிழ்.
அதுதான்.
என்ன வடிப்போமா?
அவிய தானே ஒரு எண்ணெய் கொஞ்சம் மத்தல.
ஊறுந்தானே?
இது அப்படியே விடுறது.
இல்ல, வடிச்சு புளிஞ்சு அந்த சக்கைய பிறகு எண்ணெய் கபடும் காய்ச்சலாம்.
அப்போ 2 நாளை கட்டி விடுவேன்.
அப்ப நாங்க காய்ச்சி போட இப்போ மிச்சத்தை யாருக்கு கொடுப்போம் காய்ச்சி இருக்க சொல்லி.
ம்.
திண்டியோட சரியா கழிப்பாண்ட முடி சரி.
முடியா
நாங்க சுத்தி போட்டு போட்டு
ஆ.
சரி, ஓகே, இதை நாங்கள் நல்லா வடிவா இப்போ கொஞ்சம் வந்து இறக்குவோமே நம்ம.
ஆறட்டும்.
ஓகே, இறக்குவோமே. ஓகே, இங்கால பாருங்க, அம்மா வந்துட்டு அந்த சட்டியில இருந்த வந்துட்டு முட்டியில என்றேன். என்னத்துல விட்டு வாங்கோ?
இந்த சில்வர் பாத்திரத்தில் விட்டுருக்கோம்.
சில்வர் பாத்திரத்துல வந்து விட்டுருக்கேன் என்னன்னு சொன்னா கொஞ்சம் மாறட்டும்னு சொல்லி அப்பதான் விட ஜோமன் அந்த போத்தலுக்குள்ள நம்ம.
அதை விட இது மடிக்கணும் வந்து வேற அதுக்குள்ள மடிக்க போறோம் அவருக்கு.
பானைக்கையோ? ஏன் நம்ம இப்படி எல்லாம் செய்றீங்க?
அது
சுடூரல்லோட ஆறட்டுக்கும்.
அதே போல பானைக்க போடுறீங்க.
அந்த சும்மா.
அவன் சும்மா அதான் இவன் ஒரு அனுபவத்தை சொல்றா என்னன்னா, இந்த எண்ணெயை காய்ச்சி 4 நாளைக்கு ஆற வைக்கணுமா?
ஆ. ஆ.
திடீரென்று வச்ச ஆக்கள் ஐயா விண்டோட்டியா போய் சொல்றான்.
அப்படி இல்ல.
சூட்டுல என்ன?
எண்ணெய இப்ப இன்றைக்கு நாங்கள் எண்ணெய் காய்ச்சினாமா, தேங்காயில காய்ச்சிரோம் இல்லையோ, காய்ச்சி வடிச்சு வச்சா இன்றைக்கு வைக்கலாமா? அது கூட அதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி தான்
ஆனா உனக்கு அனுபவம் விளங்கி இருக்குன்னு.
விளங்கி இருக்கு தானே கொஞ்சம் தான். ம்.
அப்ப
அதே மாதிரி தான் இருக்கு.
மற்றது வந்து அந்த சட்டியில கொஞ்சம் எண்ணெய் தன்மை இருக்குமல்லோ, அதை செய்யணும்னு சொன்னீங்க.
அது வந்து என்ன செய்வோம்னா, இந்த எண்ணெய் தண்ணியை எடுத்து
சுடும் சுடும்.
அது இப்ப மாமா தொப்பி கலட்டி போட்டு சட்டி ஆறுனா பிறகு காணி.
அது சுட்டாலும் பரவாயில்லை. இவருக்கு நான் சொன்னேன்.
ஆமா, ஒரு ஆள் அழகா எங்கோ நீங்க சொல்லுங்க.
அப்ப என்ன இவருக்கு நான் சொன்னேன்னா, இது எண்ணெய் தன்மை கிடைக்கிறதோ, அப்ப இது வந்து நான் பாவிக்க போற எண்ணெய் இல்லை, இவதானே பாவிக்க போறா.
ஓ. ஆ. ஆ.
அப்ப அதை பழுதாக்காது என்றுட்டு பாறை விட்டுட்டு சட்டியை தூக்கி தலையில கவிட்டு போட்டு ரெண்டு முறை ஆட்டி விட அந்த எண்ணெய் அப்படியே தலையில சேதம் இல்லாம.
ஆ. ஆ. கையில ஏம்படாது.
ஏன் இப்ப நான் நாளைக்கு என்ன செய்ய போறோம்? சட்டி யாரும் முடியும் எங்களுக்கு என்ன தான் கொஞ்சம் பயம். நாளைக்கு கொட்டு போட்டு அம்பரம் இல்லை சுட்டோட.
ஆ.
நான் இப்ப பாடி எடுத்து இதுல உட்காந்து இருக்க போறேன் நாளைக்கு.
அது இதுக்கு தான் காய்ச்சிறான் எண்ணெய்.
சரி, வாரட்டுமே நம்ம அதை கொஞ்சம்
சரி. இப்போ ஆகணும் படிக்கலாம் தானே, படிச்சு
வடிப்போம்.
வடிக்கலாம் மாமா.
போட்டு ஆகணும்.
போதும்.
இப்போ எண்ணெயை வடிக்க போறீங்களா நம்மா? இங்கே பாருங்க, ஜொக்குள்ள அம்மா வந்துட்டு வடிக்கிறா அம்மா.
ஐயோ,
என்ன மணி?
வடி.
அம்மாட மாமா, நீ குழந்தை பிள்ளை ஆமா
போதும் போதும் போதும். எங்க சொல்லுங்க, யார் வருது?
இல்ல சுருங்கிட்டு படி.
அது அப்படித்தான் நிற்கும், புறவு வரும். வெயில தண்ணி கிழக்கு வந்துடும்.
இல்லைங்கோ.
ஒன்றும் யோசிக்காது, ஒன்றும் விடு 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 விடு. அதான் கொஞ்சம் கொஞ்சம் விடு, சின்ன ஊற்றணும்.
என்ன
இப்போ இந்த எண்ணெய் வந்து என்ன கலரில் வந்துருக்கு?
பச்சை கலர்.
பச்சை கலர் அடிக்குது என்ன?
என்ன விட்டு எண்ணெய் எவ்வளோ கொஞ்சமா இருக்கு.
சரி, அது பார்த்தா இல்லை.
சக்கை என்ன செய்ய, சக்கை ஏமாத்தி எடுக்கலாம் நம்ம.
ஊற்றி எடுக்கும்.
சக்கையாக ஊற்றி எடு, சக்கையாக ஊற்றி எடு. அதே நீ யாருக்கு எடுத்து அதே ஊற்றி எடு.
பொரிஞ்சிட்டு
பொரிஞ்சு பொரிஞ்சு எண்ணெய் முடக்க பொரியாமே.
அதுதானே மடி விட்டு சுருங்கையில் அது வெயிலுக்கு வைக்க சரி.
சரி, பாட்டி சொல்லுங்க. அது
இனி போத்தலுக்கு விட்டுட்டு
ம் அப்படி அது அமர்த்துங்க ஒரு இதால் பின் அந்த
அப்படி ஏங்க யாரு இருக்கு கையால?
இல்லை இல்லை அந்த பின் சில்வரால் அமர்த்துங்க.
சரி, கையால கையால சுடாது சுடாது.
சுடுமா நானே மகன் கூட வந்துடும்.
சரி,
இல்லை வராது வராது, அது பொறிஞ்சிட்டு.
ஆமாம், அது என்ன இல்லை என்ன இல்லை என்ன இல்லை.
அதுல இல்லை எண்ணெய்.
சரியா
ஓ
சரி, இனி போத்தலுக்கு விடுவோம்.
போத்தல்.
இப்போ போத்தல்ல
ஆ
இந்த போத்தல் சுருங்கு.
விட போறான்.
ம்
ஆனா விடக்குள்ள இந்த போத்தல்ல பாருங்க, இந்த முதல் கிடந்த எண்ணெய்க்கு இந்த எண்ணெய்க்கு ஒரு வித்தியாசமான கலர் வந்திருக்கு. என்ன
நோ ஒன்று மேம் போத்து சுருங்கு அடிக்க அங்க நினை சுருங்கு சுருங்குது போத்தல்.
அது சுருங்கடு சுருங்கடு விடு. ஓ அடது இப்ப அடியால சுருங்க என்ன மேலுக்கு வரும் இல்லை, ஒன்றும் விளக்காம
ஐயோ போத்தல்
போதில நீ இவன் வைக்க மாட்டான் கீழே. அது கடையில படுக்கும் சுட்டு போடுறது.
தன்னை தூக்கி வை வையன்னு நிக்குது.
ஓ
எண்ணெயை பார்த்தீங்களோ, நல்லா பச்சை கலர்.
போ உண்மை நாங்க ஆட்டியம் போதும் செய்யல, எங்க என்ன போது சின்னதா வந்துட்டு.
மற்றது அடி போதில காட்டுங்க. என்ன மாதிரி கிடந்த போத்தில் எனக்கு இப்படி வந்திருக்கு.
ஐயோ ஆமா ஆமா கையில ஊத்துப்பட போதானே.
இப்ப ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி போகும் இப்படி.
நான் மற்ற போத்தல்ல மாத்த போறேன் பிசுங்கா போத்தல்.
அதை மாதிரி வந்தாலும் பரவாயில்ல, ஒரு வேலை
அது சூடு நான் அவசரத்துல.
வெளியில வேண்டாம், கலர் கலர் தெரியல, வெளியில போங்க, அப்படி அதுல போங்க.
போதில் ஒரு டிசைன்ல வருதுதான்
ஓ நாங்க காய்ச்சல் என்னைக்குன்னு ஒரு வித்தியாசம் தெரியும் மணி அம்மா. இங்க வாங்க, வந்து வெளியில வச்சு பார்க்க அந்த கலர் தெரியுமா?
கண்டிப்பா தெரியும்.
காட்டம்மா இங்க பாருங்க உண்மை, இங்க கலரை பாருங்க.
இங்க பாரு,
மற்றது
இவ்வளவு அண்ணன் தான் நான் உறைஞ்சிருக்குது.
ஆமா டிசைனா வந்துட்டுங்க.
என்ன வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோ இல்லோ இவர் என்ன மலைஞ்சு இப்படி வர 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 எண்ணெய் எங்க வரும், மேலுக்கு தான் வரும்.
இல்ல
அப்ப மேலுக்கு வரைக்கும் என்ன சொட்டுட்டாக்கு வரைஞ்சிருக்காங்க.
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா சுட சுட போத்தல்.
போத்த நலவு பாருங்க எப்படி பெருசா கிடந்தது.
ஓ அதுக்கு தாங்க போச்சு போத்தலுக்கு.
அப்ப யோசிச்சு பாரு மாமா, இப்ப தலைக்கண்ண சுட சுட வச்சா அப்படியாண்டு கூடாதுதான்.
ம் மற்ற வந்துட்டு கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க ஒரு முறை வந்து நாங்கள் சரியா வந்தா சொல்றோம்.
இல்ல இல்ல, நான் இதுதான் இனி வைப்பேன். ஆனா நல்லா இதுல கடுமையானது ஒன்றுமே இல்லை.
ம்
கடுமையான ஒன்றும் இல்லாம இந்த போத்தில் இப்படி வளையுது.
அது சூட்டோட விட்டாவளா
போத்தலே கருதண்டே யோசிச்சு பாருங்க அம்மா.
போத்திலே தாங்காம வளையுதென்றால் தலைக்கு வைக்க ஒரு முடி கிடக்குது.
ஆ அதுதான் சரி.
சரி,
ஓகே, அப்போ நாங்கள் முடிப்போமே வீடியோ. உண்மை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நானும் அம்மா அம்மா வந்து வைப்பா வைக்க நான் ஒரு நாளைக்கு போடுறேன். என்னென்னு சொன்னா அப்புறம் நம்ப பண்ணோம்.
மற்றது உண்மையா இந்த போத்திலேந்தி அழகு இருக்கா கொஞ்சம் சொல்லுவாங்க.
அது சுட சுட விட்டா சுட சுட விட்டா அப்படித்தான் வரும்.
என்ன பிளான்ல இருக்கிறதுல
சரியாக நான் முடிச்சு கொள்வோம் என்ன?
அவசரத்துல போத்தல்ல விட்டு காடு சில்வர்ல தெரியல கலரண்டாக்காண்டி.
அப்ப தலையை கோப்பியை கலட்டுங்க.
மற்றது உண்மையா இந்த இதுல வந்து போடாமலண்டு இல்ல, இது தலைக்கு நல்லதுதான் எல்லாம்.
என்ன செவ்வாழை தம்பு?
செவ்வரத்தம்பு, வேப்பமில, கருவேப்பமில, மற்ற பூ இவ்வளவுமே குளிர்ச்சியானதுதான். அப்ப நல்ல நிச்சயம்.
மற்ற தேங்காய் எண்ணெய். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்.
என்ன தேங்காய் நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து வச்சு பாருங்க. அந்த இது
போத்தல் டிசைன் வேணும்னா உடனே விடுங்க.
போத்தல் டிசைன் பண்ண என்னோட தாங்க.
உண்மையா மறக்காமல் இந்த டிசைன்ல வரணும்னு சொன்னா விட்டு பாருங்க என்ன.
இங்க பாருங்க என்ன மாதிரி வந்திருக்காங்க.
கூடுதலா வந்து வெந்தயம், பருஞ்சீரகத்தை நாங்கள் அப்படி போட்டு வறுத்து போட்டு போட்டு வைக்கல.
அதுக்கு ரெண்டு செத்தலும் போடலாம். பொரியல் ஒன்று.
பேன் அதெல்லாம் சொல்லுவேன். ஆனா இது நல்லது. என்னன்னு சொன்னா அதுல வேப்பமில்லம் இருக்கிறோடைய நல்லது.
அதான் நான் சொன்னேன்
இது எப்படின்னு சொல்லி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேணு கண்டு வச்சது செத்தலையும் போட்டு கூட கண் முழிக்கலாமே.
பேன்ல ஏத்து போடும். அதான் யோசிச்சேன் நான்.
விளங்க இல்லை.
அதை நான் ஒரு நாளைக்கு மாமாக்கு செய்தார்.
யாரு பேன் இல்லையே?
இல்லை.
பேன் இருந்தாலும் பிடிக்கலாம் பக்கம் கையால்.
பக்கத்து குடிக்கலாம்.
சரி, நாங்கள் முடிச்சுக்கொள்ள வேணாம்மா. இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய சந்திப்போம்.
பாய்.